Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் தேட்டரில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது பிருத்திவிராஜ் நடிப்பில் வெளியாகும் ஆடு ஜீவிதம் தி கோட் லைஃப் என்கிற மலையாள மூவி. இந்த படத்தை பிளஸ்ஸி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் பிருத்திவிராஜ், அமலாபால், வினித் சீனிவாசன், அபர்ணா பாலமுரளி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஏஆர் ரஹ்மான் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் மார்ச் 28ஆம் தேதி தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் மற்றும் மலையாளம் போன்ற மொழிகளில் தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு சர்வைவல் டிராமா மூவி. அடுத்து யோகி பாபு மற்றும் ஓவியா நடிப்பில் வெளியாகும் பூமர் அன்கில் மூவி. இந்த படத்தை தில்லை ராஜா டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் யோகி பாபு, ஓவியா, ரோபோ சங்கர், MS Bhaskar, Bala, Thangadurai இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் மார்ச் 29ஆம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து வெப்பம் குளிர் மலை மூவி. இந்த படத்தை பாஸ்கல் வேதமுத்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல திரவ், இஸ்மத் பானு, MS Bhaskar, Rama, Karthikeyan இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு சங்கர் ரங்கராஜன் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் மார்ச் 29ஆம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு காமெடி டிராமா மூவி. அடுத்து கலையரசன் நடிக்கும் ஹாட்ஸ்பாட் மூவி. இந்த படத்தை விக்னேஷ் கார்த்திக் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல கலையரசன், சோபியா, சாண்டி, அம்மு அபிராமி, ஜனனி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு சதீஷ் ரகுநாதன் மற்றும் வான் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் மார்ச் 29ஆம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து நேற்று இந்த நேரம் மூவி. இந்த படத்தை சாய் ரோசன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல சாரிகாசன், ஹரிதா, திவாகர் குமார், ஆனந்த் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஹெவின் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் மார்ச் 29ஆம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு மிஸ்ட்ரி த்ரில்லர் மூவி. அடுத்து தி பாய்ஸ் மூவி. இந்த படத்தை சந்தோஷ் பி ஜெயக்குமார் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல சந்தோஷ் பி ஜெயக்குமார், KPY Vinod, Redin Kingsley, Mottai Rajendran இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு அருண் கௌதம் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் மார்ச் 29ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து ஆண்ட்ரியா நடிப்பில் வெளியாகும் கா மூவி. இந்த படத்தை நாஞ்சில் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல ஆண்ட்ரியா, சாமில் ஹவுஸ், கமலேஷ், அர்ஜுன் சிங் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு சுந்தர் பாபு மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் மார்ச் 29ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு கிரைம் த்ரில்லர் மூவி. அடுத்து இடி மின்னல் காதல் மூவி. இந்த படத்தை பாலாஜி மாதவன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல சிபி, பவ்யா திரிகா, ராதாரவி, பாலாஜி சக்திவேல், ஸ்ரீராம் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு சாம் சிஎஸ் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் மார்ச் 29ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி.
நாம பார்த்த இந்த படங்கள் தான் இந்த வாரம் தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகிற படங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.